கோவிந்தா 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 கோவிந்தா. பாருங்க பாருங்க.
ஏம்மா.
ஏய், என்னடா உன் ரம் வாசனை வந்து?
ஓ, ரொம்ப நான் ஏம்மா ரொம்ப குச்சி.
டேய் பாலகா, ஆத்தா பிள்ளை பிடிக்க மேல வந்து புடுற பட்ட
ஏம்மா. ஓ. ஏம்மா.
பத்திரிக்கைங்கடா, பத்திரிக்கை.
இதோ பத்திரிக்கை எடுத்து வரேன்.
கோவிந்தா.
அம்மா.
வேணா, இங்க பிடிக்காதடா, மாற பிடிக்காதடா.
ஏம்மா.
கோவிந்தா கோவிந்தா, என்னடா அண்ணன்
முடி. ஏம்மா, முடி மேல வந்துக்கிறது யாரு அம்மா?
கோவிந்தா, நான் தான் நான் தான்டா.
நீதானா? யாரும்மா?
ஏய், நான் தான்டா,
மோ, யாரும்மா முடி மேல வந்துக்கிட்டு?
நான் தான்டா சூத்து காட்டி எல்லாமே வந்துக்கிறேன்.
ஊத்து காட்டி இலையம்மா. அது ஊத்து காட்டி இலையம்மா அது.
ஏன்டா என் தாலி அறுக்கிறீங்க?
ஏம்மா,
கோவிந்தா,
என்ன அம்மா இவ்வளவு ஆவேசமா வந்திருக்கிற?
ஏய், கோர வச்சுக்கிட்டா
குறை வச்சோம்மா. என்னம்மா குறை வச்சிட்டோம்?
எனக்கு திருவிழா பண்ணீங்களே, எனக்கு எத்தனை மணிடா கூ ஊத்துனீங்க?
திருவிழா பண்ணமே. ஏம்மா, கரெக்டா 12 மணிக்கு ஊத்துனம்மா.
நீங்க காலை எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க?
கரெக்டா நாங்க 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம்மா.
நீங்க 7 மணிக்கு சாப்பிட்றீங்களே, எனக்கு மட்டும் 12 மணிக்கு ஊத்தல.
ஆமா.
நான் கேள்வி கேட்டு போய் உங்க ஊர்ல வா. ஏய்,
ஏம்மா,
அடுத்த வருஷம் இருந்து எனக்கு எத்தனை மணிக்கு ஊத்துறேன்?
ஏ கரெக்டா 6 மணிக்கெல்லாம் ஊத்திடுறோம்மா.
6 மணிக்கு ஊத்துனா நான் ப்ரஷ் பண்ண தேவையில்லையா?
ஏ
நான் பாத்ரூம் போக தேவையில்லையா?
ஆ
நான் ஊத்த போவேடா. நான் வந்துடா கூ குடிக்கிட்டு.
ஏம்மா, பிரஷ் எல்லாம் பண்றியா?
நீ பண்ணுமா, நான் பண்ண மாட்டேனாடா.
ஏம்மா, சரி அம்மா, சொல்லுமா.
ஏய் பாலகா, அம்மாவா?
ஆ
டேய், நான் அம்மா அம்மான்னு கூப்பிடுறியே, நான் உங்க ஒப்பனையே வச்சுக்கிறேன், உங்க ஒப்பனையே வச்சுக்கிறேன்.
ஆ இல்லை அம்மா,
அம்மான்னு கூப்பிடாத.
அம்மான்னு கொடுக்கூடாது. வேற என்னம்மா கூப்பிடணும்?
Muthu Mariamma aunty,
ஆண்டியா?
Gangamma sister, Melmaruvathur madam அப்படின்னு.
sister, madam, இப்படி எல்லாமா கூப்பிடுறாங்க மேடம் சிஸ்டர்.
அம்மா அம்மான்னு அம்மா அம்மா எத்தனை மாமான்னு கூப்பிடுவேன். வா வா இப்படி வா.
ஏம்மா
ஓ
சொல்லு அம்மா.
டேய், என் திருவிழா பண்ணீங்களே, எனக்கு கூ ஊத்தி கூ கூ குச்சி கூ குச்சி என் உடம்பெல்லாம் கோல்ட் ஆகிட்டு இருக்குதுடா.
ஏம்மா திருவிழா பண்ணமே கோல்ட் ஆயிட்டு. ஏமா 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 கோல்ட் ஆயிட்டு இருக்குது?
டேய், இன்னும் வெங்காயம் அஞ்சு போட்டுறீங்க, என் தொண்டையில வந்து மாட்டிக்குது.
வெங்காயம் எடுத்து போடுவோம் மாட்டிக்குது.
அடுத்த வருஷம் எனக்கு கூ ஊற்ற வேணாம்,
கூழ் ஊத்துவான. வேற என்னம்மா போனா?
எனக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் வேண்டாம்.
ஃப்ரைட் ரைஸா? அதெல்லாமா சாப்பிட்டா, அதெல்லாமா சாப்பிட்டு ஆத்தா.
டேய் பாலகா, எனக்கு திருவிழா பண்ணீங்களே, எனக்கு எத்தனை கோழி அறுத்தீங்க?
ஏம்மா அம்மா திருவிழா பண்ணுமே. எத்தனை கோழி? 3 கோழி அடுத்தம்மா.
3 கோழி பத்தாதுடா.
பத்தாதா?
ஆத்தா 100 கோழி ஆறு.
100 கோழியா?
குண்டு பெருமளை ஆத்தா சிக்கன் சென்டர் ஓப்பன் பண்ண போறேன்டா.
ஆத்தா வந்து சிக்கன் சென்டர் ஓப்பன் பண்றா.
தேங்காய் வச்சிங்களா?
தேங்காய் வச்சுமே 3 தேங்காய் வச்சோம்.
எத்தனை தேங்காய் வச்ச? 3 பத்தாதுடா.
3 பத்தாது.
ஆத்தா 150 வாடி செக்காட்டி தேங்காய் எண்ணெய் வைக்க போறேன்டா.
150 என்னம்மா பண்ண போற? ஆ
நான் வாங்க போறேன் இப்போ.
வேற என்னம்மா?
டேய், திருவிழா பண்ணல குஞ்சு அறுத்தீங்களா?
மோ அம்மா அது எப்படிம்மா ஆரம்பிச்சா?
ரெண்டு பேருக்கு அர்த்தம் ஆயிட்டு வந்துக்கிறோம்.
டேய், குஞ்சு அறுத்தியா?
ஏம்மா
குஞ்சா
அத்தாச்சா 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 அம்மா ஏம்மா அத்தாச்சா அம்மா அத்தாச்சம்மா.
குஞ்சு அறுத்தியா?
நான் கொஞ்சமா அத்தாச்சி.
நான் உன் குஞ்சு கேட்கலடா, நான் கோழி குஞ்சு கேட்டேன்.
ஆ அறுத்துட்டுனம்மா. அது 3 அறுத்துனம்மா.
ஏய் ஏய் ஏய்,
3 அறுத்துட்டாச்சும்மா.
ஆத்தா எங்க பாத்து அது கை காட்டுதா?
அது நான் ஆத்த பார்த்து கை காமிக்குது.
சொல்லு அம்மா,
அடுத்ததுல கூட கோர வச்சுட்டு வந்துக்கிறேன்.
3 குஞ்சு அறுத்தியே.
அம்மா ஏமோ அடுத்ததுல கூட கோர வச்சுட்டேம்மா.
ஆ ஆ, அது குறையா தான் இருக்குண்டா.
எங்க அறுத்தாலும் தலை கையோட எடுத்துட்டு வந்துருவேன்.
ஆ,
இந்த மூர்த்துக்கு அறுத்தாக்கியே கடாச்சிட்டு வந்துட்டேம்மா.
அது எத்தான் நம்மள கையெல்லாம் ஐவிடுற போடா.
சொல்லு அம்மா.
டேய், எனக்கு 100 கோழி 100 கோழி ஆடுறா.
அம்மா 100 கோழியா இருக்கிறேன் அம்மா.
பாலகா, ஆத்தா மலையாற போறேன்.
ஏம்மா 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 இரு அம்மா, எனக்கு ஒரே ஒரு குறை அம்மா.
ஆத்தா நீர் ஆகிற ஆத்தா.
அந்த குறைய மட்டும் தீர்த்து வச்சுட்டு போயிடு அம்மா.
என்னடா குறை? என்ன எப்பா குறை உனக்கு?
ஏம்மா நான் கூத்தாடி 5,000 நகையும் 10,000 ரூபாய் பணமை சேர்த்து வச்சிருந்தாம்மா.
ஆ ஆ ஆ,
அது காண நீ தம்மா கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
டேய், நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்.
கண்டிப்பா கண்டுபிடிச்சு தருவேன்.
அந்த பணத்தை நகையும் உன் அப்பா எடுக்கல, உன் அண்ணன் எடுக்கல, உன் தம்பி எடுக்கல.
எங்க அப்பா எடுக்கல, எங்க அண்ணன் எடுக்கல, என் தம்பி எடுக்கல.
பாலகா, எவனோ திருடன் தூக்கி போட்டான்டா, திருடன் தூக்கி போயிட்டான்டா.
ஏம்மா அதனால தானேம்மா உன்னை வந்து கேட்டேன்.
நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்.
கண்டுபிடிச்சு எப்படிம்மா?
நேரா இங்கேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போ.
ஸ்ரீபெரும்புதூர் போறேன்,
கேமரா கார்டில் போய் கேமரா வாங்கு.
கேமரா வாங்குறேன், ஃபிட் பண்றேன்,
வீட்டில் ஏதாவது ஃபிட் பண்ணு. சிசிடிவி கேமரா வை.
வைக்கிறேன்.
நாளைக்கு வந்து கேளு, நான் கண்டுபிடிச்சு தரேன்.
அது நானே கண்டுபிடிச்சிட்டேனா? அது நானே பாத்துக்க மாட்டேனாம்மா?
டேய், ஆத்தா மலையாற போறேன்.
ஏம்மா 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 அது மட்டும்
ஆ
ஏம்மா
கிடையாது ஏம்மா.
ஏம்மா, 4 நாளா எனக்கு ஒரே வயிறு வலிமா.
டேய், நீ குச்சிக்கிற வயிற்றுக்கு
என்ன குடிச்சுக்கிறியம்மா?
தெரியலடா, நல்லா குடிச்சுக்கிறேன்.
ஏம்மா எனக்கு ஒரு மந்திரம் போடியம்மா.
ஒட்ட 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 ஒட்ட
என்னது அம்மா?
என்ன அம்மா?
3 வாட்டி கொசு விட்டேன்டா.
டேய்
அம்மா
ஏம்மா
அருமையான கோழிக்கறிடா.
ஆமாம்மா. என்ன அம்மா?
கோழிக்கறின்னு சொன்னேன் உடனே கோவிந்தா என்னடா அங்கங்க அங்கங்க அண்டுது தாலியா நெருப்பு அடிக்குதா.
ஏம்மா மந்திரம் போடி அம்மா.
உனக்கு வயிறெல்லாம் ஏன் இருக்குண்ணா, உனக்கு வயிறெல்லாம் ஏன் இருக்குண்ணா, உனக்கு வயிறெல்லாம் ஏன் இருக்குண்ணா, உனக்கு வயிறெல்லாம், உனக்கு வயிறெல்லாம் ஏன் இருக்குண்ணா, உனக்கு வயிறெல்லாம் ஏன் இருக்குண்ணா.
என்ன ஏம்மா மந்திரம் இது?
முருங்கு
ஏம்மா மந்திரம் எல்லாருக்கும் சாமி வந்தா மனசுக்குள்ளே போடுவாங்க.
ஆ முருங்கு ரேதா ஆத்தாக்கு பத்திரிக்கை குறையாடா.
என்ன அம்மா இதாம்மா பத்திரிக்கை தெரிஞ்சு
நான் நோட்டீஸ் அடி சொல்லுவோம். எத்தனை நாள் ஆகுது உங்களுக்கு?
நோட்டு சொல்லி சொல்லியம்மா.
பேப்பர் பூச்சி அடிச்சிச்சா? இதெல்லாம் அடிச்சு போய் இதில் பாரு, நல்லா பாரு, இதுவும் பூச்சி அடிச்சு தான் போய் பாடுறான். டேய் போலகா
அம்மா பாலகாம்மா பாலகா.
அம்மா பாலகாமா அது.
பாலகா சொல்லுமா.
அம்மா அம்மா நீ சாமி நம்பவே இல்லை,
ஆ யார் நம்மள?
இந்த ஊர் மக்கள் நம்பலம்மா.
யாருமே நம்பல
ஆத்தா சக்தி உள்ள தெய்வம்.
தெய்வம்.
ஆ ஆ
அதனால நான் உன் நாக்குல கருப்புரை ஏத்தி ஏத்த போறேம்மா. கருப்புரை கொளுத்தி உன் நாக்குல ஏத்த போறேம்மா.
அப்படிதான் நானே நம்புவோம்.
என்ன அம்மா பேணுக்கிற? ஏத்தட்டாமா?
என் நாகல கரும்பு கொளுத்தி சத்தியமானதான் உன்னை ஊர் மக்கள் நம்புவாங்க.
ஆமா
ஆமாவா?
ஏத்துறம்மா.
இது யாரும் நம்ப மாட்டோம்.
அல்ல
சீக்கிரம் கொளுத்து வையா.
ஏம்மா வாய் தொடுமா, வாய் தொடுமா, வாய் தொடுமா, ஏம்மா வாய் தொடுமா,
அம்மா வாய் தாடி அம்மா. அம்மா
ஏம்மா
விட்ட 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 விட்ட
ஏம்மா கை பத்திக்குது அம்மா.
பாலகா கை பத்திக்குதா?
ஆமாம்மா
கையெல்லாம் பத்துக்குது அம்மா.
ஏ பாலகா, உன் கையில கொளுத்திரியே, உன் கையே பத்திக்குதே.
அம்மா
ஆமாம்மா.
அதை கொளுத்தி என் நாக்கில் வைக்கிறியே, என் நாக்கு எப்படா பத்திக்கும்? நாக்கு எப்படா பத்திக்கும்? ஓ ஆத்தா மலையாள பாரு, ஆத்தாக்கு போய்
அம்மா இரு அம்மா, ஜலம் எடுத்துன்னு வரேன் அம்மா.
ஜலா தராதரா.
மஞ்சள் தண்ணியை தரமா?
ஓ அத்தா சீக்கிரம் வா.
சாமி எப்படி அகல பேசியா?
ஏம்மா இந்தா ஏம்மா.
போதியா போதியா உள்ளாரா?
என்ன எப்ப பல்லு?
என்ன பாச?
உன் மேல சாமி வந்ததுடா.
என்ன அப்பளம் சாப்பிட்டீங்களா?
டேய், உன் மேல சாமி வந்ததுடா.
சாமி வந்து
ஆமா.
ஆமா ஆமா.
அப்படியே உள்ளது உள்ளபடியே சொல்லிருக்குமே.
உள்ளது உள்ளபடியா சொல்லிச்சு, என் மயிரா சொல்லிச்சு.
ஆ
டேய் அப்பா மருதப்பா கூத்து பாக்கலையா?
ஆ,
உன்னை மேல வர சொல்லியிருக்கிறாரா?
அவர்னா டூருக்கு போகிறாரு. வாமா உள்ள.
ஓம் நமச்சிவாய.